அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம்
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம்
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன்.
நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
யாருக்கு? யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை சொன்னவங்களை கொலை செய்யணும்னு புறப்பட்டான் பாத்தீங்களா? அல்லேலூயா. அவன் தப்பு பண்ணல. அவனுக்கு தெரிஞ்சது இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, அவர் யா, அவர் யாவாகிய தேவன் என்பதை அவன் உறுதியாய் பற்றி கொண்டவன். யாவை விட்டுட்டு யாஷுவான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரே, இவனை இவனை சொல்றோம் அத்தனை பேரையும் கொல்லுடான்னா. இப்ப ரோம சக்கரவர்த்தியிடமிருந்து அதிகாரத்தை பெற்றவன் யாஷுவா மேசியா நாமத்தை ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனங்களை கொலை செய்யும்படியாய் கடந்து போன போது வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது. அல்லேலூயா. அந்த ஒளியில அவன் கேட்கிறான், வானத்தை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? Praise yeshua. ஏன்னா அவனுக்கு வானத்திலிருந்து ஒருத்தரை தான் தெரியும், மேல ஒருத்தர் தான் இருக்கிறான்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் கேட்கிறான், ஆண்டவரே மேல மேல இருந்துல்லவா ஒளி வருது, அப்ப மேல இருக்கிற ஆண்டவரே நீர் யார் ஆண்டவரே? மேல இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. என்ன சத்தம் தெரியுமா? ஆனா பிசாசுக்கு மகன் எழுதி வச்சான் என்னன்னு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு. ஆனா கீழே எப்படியோ தவறுதலா பிசாசே கண்ணையும் கெட்ட வச்சுட்டார் எங்க அப்பா யாசுவா. எப்படி? அவனிடத்துல பேசின சத்தம் எபிரேய சத்தம். புத்தி உள்ளவனுக்கு கிரகிக்கும்படியாய் கொடுத்திருந்தார். அல்லேலூயா. அங்க இருக்குதுங்க. அவன்கிட்ட பேசுறது தமிழ்ல பேசல, இங்கிலீஷ்ல பேசல, அவன்கிட்ட பேசுற வார்த்தை எபிரேய வார்த்தை. அப்புறம் எப்படி பிசாசுக்கு முன்ன நீ எழுதுற? அவன்கிட்ட பேசுன ஆண்டவர் சொன்னாரா, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்னாரா? இங்கிலீஷ் பைபிள்ல சொல்லியிருக்கு, நீ துன்பப்படுத்துகிற ஜீசஸ் நானேன்னு. அப்ப நீ பிசாசுக்கு முன் தானே? ஏன்னா எங்க அப்பா சொல்றாரு, எபிரேய பதம் மேல இருந்து வந்ததாம். எபிரேய வார்த்தை வந்திருந்தால் எபிரேய நாமம் சொல்லி இருப்பார். அல்லேலூயா. எபிரேய நாமம் என்ன? நீ துன்பப்படுத்துகிற யாசுவா நானே. அல்லேலூயா. அவன் சரண்டர் ஆயிட்டான். எப்படி அவன் ஆராதிச்ச யா யாசுவா ஆனார்?
அல்லேலூயா என்று சொல்லக்கூடிய பதத்தினுடைய யாவாகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தம்முடைய ஜனம், தன்னுடைய பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறபடியினால் இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் யாவாகிய தேவன் யாசுவாவாக இந்த பூமியிலே கடந்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது சவுலுக்கு புரிந்தது. இப்ப சவுல் என்ன செய்யறான்? அப்போஸ்தலர்களை காணும்படியாக போகிறான். அப்ப அப்போஸ்தலர்கள் எல்லாம் பயம். ஏய், சவுல் நம்மளை கொன்று போட வரானோ? அவன் சொல்றான், இல்ல நான் இயேசு யாசுவாவை ஏற்றுக்கொண்டேன். இவங்க தெய்வ சமூகத்தில் போறாங்க. தேவன் சொல்றார், கவலைப்படாதீங்க, அந்த நாமத்தை அவன் எதிர்த்தான்ல, அந்த நாமத்திற்காக அவன் எவ்வளவாய் பாடுபட போகிறான் என்பதை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே வார்த்தை தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் நீ நிந்திக்கப்பட்டால், நீ பாடுபட்டால் நீ பாக்கியவான். அல்லேலூயா. ஏன் பாடு வரும் தெரியுமா? ஏன் பிரச்சனை வரும் தெரியுமா? ஏன் போராட்டம் வரும் தெரியுமா? நிசாரமா வராது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வருஷத்தை வாசிங்க.
அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக்கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள்.
ஆமென்.
என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள்.
பாத்தீங்களா? என்னுடைய நாமத்தை நீ சொன்ன அப்படின்னா எந்த நாமத்தை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இயேசு நாமத்துல எங்கேயாவது பிரச்சனையா? எங்கேயாவது பிரச்சனை இருக்காமா? எங்கேயாவது இயேசு நாமத்துல பிரச்சனை இருக்கா? இல்லையே. ஒரு புறஜாதிக்காரனா இருந்தாலும் சொல்றேன், இயேசுவா எப்பா ஒண்ணும் இல்லப்பா, அவர் நல்ல மனுஷன், எங்க வீட்லயும் அவர் போட்டோ வச்சிருக்கிறோம், நாங்க அவரை கும்பிடுறவங்க இல்லை, நாங்க வேற தெய்வங்களை கும்பிடுறோம், ஆனா அவரையும் எங்களுடைய அவதார புருஷனா நாங்க ஏத்துக்கிறோம் சொல்றாங்களான்னு கேட்டா சொல்றாங்க. அதனால அவன் உன்னை பகைக்க மாட்டேங்கிறான். ஆனா யாஷுவா மேசியாவோட நாமத்தை சொல்லிப்பாரு, உன்னை பகைக்கிறான். என்ன காரணம்? ஏன் இயேசுவின் நாமத்தில் பகை இல்லை? அல்லேலூயா. அது பிசாசு உன்னை வஞ்சிப்பதற்காக வச்சிருக்கிற நாமம். அல்லேலூயா. ஆனால் யாஷுவா மேசியாவுடைய நாமம் வஞ்சிப்பதற்காக வைக்கப்பட்டதில்லை, ரட்சிப்புக்காக வைக்கப்பட்டது. ஆனபடியினால் அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு போக கூடாது என்பதற்காக சத்துருவானவன் பிரச்சனைகளை தருகிறான். அப்ப அவருடைய நாமத்தை நீ அறிக்கை பண்ணினால் உனக்கு பிரச்சனை வரும். ரெண்டாவது ஒரு காரியம், யோவான் சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் அவனுடைய பத்தொன்பதாவது வசனத்தினுடைய ஊடாய் கடந்து போனால்,
நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது.
நீங்கள் உலகத்தாராய் அல்லாதபடியினால்.
உலகம் உங்களை பகைக்கும். நீ உலகத்தானா இருந்தால் இந்த உலகம் உன்னை பகைக்காது. ஏன்னா நீ ஜால்ரா போடணும், நீ நடிக்கணும். அல்லேலூயா. அம்மேன்றது இல்லையா? ஓ. அப்பன்றது இல்லையா? ஓ. பிள்ளை கொம்மை கொப்பன்ற திண்டியாவில ஓ. இந்த கதையாக இங்க நான் அம்மேன்றையும் தின்னேன், அப்பன்றையும் தின்னேன். பிரைஸ் யாசுவா. இயேசுவா உண்மைதான். இயேசுவா கடவுள்? ஆமா கடவுள் தான், அவரும் கடவுள் தான். ஜீசஸ் ஜீசஸும் கடவுள் தான். இயேசுவும் கடவுள், ஜீசஸும் கடவுள். அப்படி எப்படி? யாசுவா கடவுள், யாசுவாவும் கடவுள் தான். நீ என்ன சொல்ற எல்லாம் கடவுள் தான். அதான் அம்மேன்ற தின்னேன், ஒப்பன்ற தின்னேன். பிரைஸ் யாசுவா. இல்ல, சத்தியத்துக்கு நிமிர்ந்து நில்லு, ஜால்ரா போடாத. அல்லேலூயா. ஜால்ரா போடாத, நிமிர்ந்து நிக்கணும், சாட்சியா நிக்கணும். முடியுமா? அதனால தான் சொல்றாரு, நீ உலகத்தான் அல்லாததா இருக்கிறபடியினால் உன்னை இந்த கூட்டம் எதிர்க்கும். நீ உலகத்தானாயிருந்தால், உலகத்திற்கு உரியவனாயிருந்தால் உன்னை எதிர்க்காது. அப்ப நீ சத்தியத்தை சொல்லும் போது இந்த உலகம் உன்னை எதிர்க்கத்தானே செய்யும். அல்லேலூயா.